ஒரு ஃபிளாஸ்க் இருக்கும், அதில் கொதிக்க வைப்பாங்க, நீராவி வந்து வரும், குளிர் வச்ச உடனே கலெக்ட் பண்ணிப்பாங்க, அதில் எந்த அயனிகளும் இருக்காது. அதுக்கு பேர் தான் காய்ச்சி வடிக்கப்பட்டது, டிஸ்டில்டு வாட்டர்னு பேரு. இந்த தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பீக்கர் ஃபுல்லா அயானிக் கிறிஸ்டல் இருக்கு. தமிழ்ல வந்து சொல்லணும் அப்படின்னா அயனி படிகங்களாக இருக்கின்ற சோடியம் குளோரைட் இருக்கு. ஒரு பீக்கர் ஃபுல்லா இருக்கு, ரெண்டு பீக்கர் வந்து எம்டியா இருக்கு. சரியா? இது கூட நான் எடுத்துக்க போறது என்ன அப்படின்னா, எஸ் போட்டேன். சுவிட்ச் போட்டால் லைட் எரியுமா சார் அப்படின்னா எரியாது. ஏன் தெரியுமா? இதோ இங்க ஒரு ஒயரை கட் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்க முதல்ல எனக்கு சொல்லுங்க, ரெட் ஒயர்ன்றது என்ன மின்சுமை உடையது? என்ன? எஸ். பிளாக் ஒயர்ன்றது யாருன்னா ஒருத்தர் இதை பிடிச்சிக்கோங்கண்ணா. வாங்க கார்த்தியா, சரி வா, நிரஞ்சன் வா. Okay right. Projector கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, பட் இப்போ நான் ரெண்டு டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுட்டேன். சுவிட்ச் போட்டால் லைட் எரியுமா அப்படின்னா எரியாது. இப்போ டச் பண்ணால் எரியுமான்னு பார்க்க போகிறோம். ஐ எரியுது. இல்லை எரியுது. இது எக்ஸ்பெரிமெண்ட் இல்லைப்பா, எடுங்க. அப்போ இந்த ரெண்டு எண்டை நான் டச் பண்ண உடனே கரண்ட் பாஸ் ஆயிட்டு எரிய ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இங்க ஒரு பாயிண்ட் படிச்சோம். என்ன படிச்சோம்? இந்த அயனி படிகங்கள் திட நிலையில் மின்சாரத்தை கடத்தாது. அப்ப நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு ஒயரையும் இந்த உப்புல வைக்க போறேன். சரியா? ஷாக் அடிக்கின்றீங்களா? சரி, செஞ்சு பார்த்துடலாமே. வச்சா கடத்துதா இல்லையான்னு பார்க்க போறோம். ஒருவேளை கடத்துச்சுன்னா லைட்டு எரியும், கடத்தல அப்படின்னா லைட் எரியாது. அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சொல்லிட்டாங்க அடுத்த பாயிண்ட்லயே, கரைந்த நிலையில் மின்சாரத்தை கடத்துன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? தண்ணியை எடுத்து வச்சு ரெடியா வச்சுக்க போறோம். கொஞ்சம் கரைச்சும் செக் பண்ண போறோம். செக் பண்ணிடலாமா? நான் என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சம் இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். எக்ஸ்பெரிமெண்ட் செய்யும் போது நான் மறுபடியும் போட்டுக்கலாம். நீ அப்படியே இருப்பா. நான் ஒரு பீக்கர்ல டிஸ்டில்டு வாட்டர் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அலசி ஊத்திக்கிறேன். ஏன்னா இதுல ஏற்கனவே எதுவும் அயனிகள்லாம் இருக்கக்கூடாது. நான் இது எதுக்கு இதை செய்யறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பீக்கர்ல என்ன தண்ணி இருக்கு அப்படின்னா காய்ச்சி வடிக்கப்பட்ட தண்ணி இருக்கு, டிஸ்டில்டு வாட்டர் இருக்கு. இதுல கவனிங்க, இதுல நார்மல் டேப் வாட்டர் நான் குடிக்க போறேன், குழா தண்ணி.
இது டேப் வாட்டர், சரியா? இது ரைட். இது உப்பு, இது சாதாரண குழா தண்ணி, இது உப்பு, குழா தண்ணி, இது காய்ச்சி வடிக்கப்பட்ட டிஸ்டில்டு வாட்டர். இப்போ நான் என்ன செய்கிறேன், ஒரு டெஸ்டரும் எடுத்துக்கிறேன். ஏன்னா கரண்ட் வரதை நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ இதில் கரண்ட் வருதா அப்படின்னு செக் பண்ணுறோம். செப்பலும் கழட்டி விட்டுக்கிறேன், ஏன்னா அப்போ தான் நமக்கு கரண்ட் வருதா இல்லையா. தொட்டு கூட செக் பண்ணலாம். நீங்கள் யாருன்னா வந்தீங்கன்னா கரண்ட் வருதா இல்லையான்னு தொட்டு கூட செக் பண்ணலாம். பட் இருந்தாலும் பரவாயில்ல. சரி, இப்போ நான் வைக்கிறேன். டெஸ்டரில் லைட் எரியுதாப்பா? தெரியுதா? அப்போ இதில் கரண்ட் வருது, கரண்ட் வருது. இப்போ நான் இதை டச் பண்ண உடனே லைட் எரியுது. இப்போது நான் தண்ணிக்குள்ளே வைக்க போகிறேன். தண்ணி மின்சாரத்தை கடத்துமா? கடத்துமா? சரி, கடத்துச்சுன்னா லைட் எரியணும். எப்படி எரியுது? டிம்மா எரியுது. சரி, இந்த தண்ணிக்குள்ளே வைக்க போகிறேன். வைக்கலாமா? சூப்பராக எரியுது. ஏதோ நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? இந்த டிஸ்டில்டு வாட்டர்ல அயான்ஸ் கிடையாது. ஆக்சுவலாக இது சுத்தமாக எரியக்கூடாது. ஏன் எரியுது அப்படின்னா, இது ரெண்டு முறை வாஷ் பண்ணி, இந்த தண்ணியாலேயே வாஷ் பண்ணி மறுபடியும் அந்த தண்ணியை ஃபில் பண்ணி நம்ம வச்சோம் அப்படின்னா எரியாது. இது மேபி ஏன் லைட்டாக எரியுது அப்படின்னா, நான் ஒரு முறை தான் அலசினேன், அதனால ஏற்கனவே இருந்த அயான்ஸ் இதில் இருந்திருக்கலாம். அது கொஞ்சமாக என்ன பண்ணுது அப்படின்னா கரண்ட்டை கண்டக்ட் பண்ணுது. பாருங்க, கொஞ்சமாக கண்டக்ட் பண்ணுதா? நான் உள்ளே டச் பண்ண, உள்ளே டச் பண்ணி காமிக்கிறேன். அப்போ பாருங்க. ஏன் அப்படின்னா இது டைரக்டா நான் டச் பண்றேன், அப்போ நல்லா எரியுது. பட் இந்த தண்ணியில சூப்பரா எரியுது. பார்த்துட்டீங்களா? இப்போ நான் என்ன செய்ய போறேன், இந்த டிஸ்டில்டு வாட்டரை இந்த உப்புக்குள்ள நான் வைக்க போறேன். அதுக்கு முன்னாடி வெறும் உப்பு, வெறும் அயனி படிகம் கரண்ட்டை கடத்துதா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பாருங்க, ஒரு பக்கம் இப்படி வச்சிடறேன், ஒயர் எட்டலை இங்க வைக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? ஸோ ஒரு பக்கம் என்கிட்ட இருந்து வர ஒயரை நான் வைக்கிறேன், இன்னொரு பக்கம் வைக்கிறேன். லைட்டா எரியுது, இல்லை ஸ்ட்ராங்கா எரியுது. ரீசன் என்ன அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற உப்பு கொஞ்சம் மாய்ஸ்சரா இருக்கு, கொஞ்சம் மாய்ஸ்சரா இருக்கு. இதே இந்த உப்பை நான் தண்ணியை கரைச்சதுக்கு அப்புறமா, டிஸ்டில் வாட்டர் ஊற்றி கரைச்சதுக்கு அப்புறமா அது எப்படி எரிய போகுதுன்னு நீங்க பார்க்க போறீங்க. சரியா? ஸோ இப்போ உப்பு மின்சாரத்தை கடத்தாது. ஆனால் இது கடத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுல கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்கு. நீங்க இந்த உப்பை பாருங்க, இதுல கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்கு. நம்ம நல்லா ட்ரை பண்ணி உங்ககிட்ட வீட்டில் இருக்கிற அந்த பேக்கெட்ல இருக்கிற அந்த உப்பு, சால்ட் உப்பு இருக்குல்ல, அதை கூட வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து கரண்ட் பாஸ் ஆகாது. பட் இது மாதிரி மாய்ஸ்சர் இருக்க உப்புல கொஞ்சம் லைட்டாக பாஸ் ஆகும். அதனால தான் நமக்கு லைட்டாக எரியுது. நான் என்ன செய்கிறேன், இந்த டிஸ்டில் வாட்டரை எடுத்து இந்த உப்புல ஊற்றிடுறேன். இதை நல்லா கலக்க போகிறோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த உப்பு ஃபுல்லாகவே டிசால்வ் ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வைக்கிறேன். இப்போ பாருங்க, இதுக்கு முன்னாடி உப்புல வச்சதுக்கும் இப்போ வச்சதுக்கும் வித்தியாசம் இருக்கா? இருக்கும். ஏன்னா இப்போ நல்லாவே கண்டக்ட் பண்ணுது. ரீசன் என்ன அப்படின்னா, இதுல கரைஞ்சிருக்க Na பிளஸும் Cl மைனஸும் இந்த ரெண்டு டெர்மினலையும் டச் பண்ணுது. ஸோ அங்கே எலக்ட்ரான் டிரான்ஸ்ஃபர் நடக்குது, அதனால கரண்ட் பாஸ் ஆகுது. அப்போ அவங்க சொன்ன பாயிண்ட் கரெக்டா நம்ம செக் பண்ண போறோம். அயனி படிகங்கள் திட நிலையில் மின்சாரத்தை கடத்துவது இல்லை, ஆனால் கரைந்த நிலையில் மின்சாரத்தை கடத்தும், உருகிய நிலையில் மின்சாரத்தை கடத்தும். ஸோ என்ன காரணம்னா, அங்கே எலக்ட்ரான் டிரான்ஸ்ஃபர் நடக்கிறதுக்கு அயான் வந்து என்ன ஆகுது, மூவ் ஆகுது. அதனால தான் நமக்கு மின்சாரம் கடத்துது. இப்போ நான் ஒரு 3 கேள்வி கேட்குறேன். சுத்தமான தண்ணி மின்சாரத்தை கடத்துமா? கடத்தாது. எப்ப கடத்தும்? அதுல ஏதாவது அயான்ஸ் இருந்துச்சுன்னா, மின்சாரத்தை கடத்தும். இப்ப நான் கேள்வியை மாத்தி கேட்கிறேன், மழை தண்ணி மின்சாரத்தை கடத்துமா? கடத்தாது. அதே மழை தண்ணி மண்ணுல வந்து டச் ஆயிடுச்சு அப்படின்னா கடத்தும். ஏன்? மண்ணுல கால்சியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, அதனால அது தண்ணி கூட மிக்ஸ் ஆயிட்டு எலக்ட்ரானை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட கரண்ட் வந்து பாஸ் பண்ணும். குளத்து தண்ணி சூப்பரா கடத்தும். ஆத்து தண்ணி கடத்தும். கிணத்து தண்ணி, போர் வாட்டரு, சீ வாட்டரு சூப்பரா கடத்தும். அப்போ நீங்க அந்த மழை பெய்யும் போது அது பூமியை வந்து டச் பண்ற வரைக்கும் இருக்கு இல்லையா அந்த தண்ணி, அந்த தண்ணி எடுத்து நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமா மின்சாரம் உங்களுக்கு கடத்தப்படாத நீங்க பார்ப்பீங்க. அதையும் கரெக்டா நம்ம கலெக்ட் பண்ணணும். இந்த மொட்டை மாடியில வந்து விழுந்த தண்ணியை நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்க இருக்கிற அயான்ஸ் அது கூட மிக்ஸ் ஆயிடும். இப்ப பாருங்க, கொஞ்சம் அயான்ஸ் இருந்ததுக்கு என்ன பண்ணுது, லைட்டா அது கரண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுது. நான் இந்த பீக்கரை நல்லா இன்னும் அலசிருக்கணும், அந்த வாட்டர் வச்சு நிறைய முறை நான் வாஷ் பண்ணிருக்கணும். அப்புறமா எடுத்து அந்த தண்ணியை வச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த லைட் எரிஞ்சிருக்காது, நீங்க பார்த்துருப்பீங்க. புரியுதா? பட் அதே மாதிரி இந்த சால்ட்டும் நல்லா ட்ரை பண்ணி வெயில நல்லா காய வச்சு எத்தாந்து வச்சிருந்தோம் அப்படின்னா நீங்க அந்த கரண்ட் கடத்தாம இருக்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. சரியா? ஓகேவா எக்ஸ்பெரிமெண்ட்டு? அவங்க சொன்ன பாயிண்ட் ஓகேவா? சரி, இப்போ இது சம்மந்தமா ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இந்த கரண்ட் கம்பியெல்லாம் காக்கா உட்காருது இல்ல, அதுக்கு மட்டும் ஷாக்கே அடிக்க மாட்டேங்குது, ஆனா நம்ம தொட்டா ஷாக் அடிக்குது. எப்படி?
சிங்கிள் ஒயர்ல உட்காருது. ஸோ நான் இப்போ அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டையும் செஞ்சு காமிச்சிடுறேன். இப்போ நான் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னா, பெஞ்சில் உட்காந்துக்கிறேன். இப்போ எந்த ஒயரு? இது விட்டுருவோம். இப்போ இதுல கரண்ட் வந்துட்டு இருக்கு, கரண்ட் வந்துட்டு இருக்கு. வேணா செக் பண்ணி காமிக்கட்டுமா? இங்க பாருங்க, டெஸ்டர் லைட் வருதா? தெரியலையா? கிட்ட வந்துருங்க, வாங்க, கிட்ட வாங்க. தெரியுதா? கிட்ட இருக்கவங்க சொல்லுங்கம்மா, தெரியுதா? சரி, நான் என்ன செய்ய போறேன், இப்போ நான் இதை தொட போறேன். தொடலாமா? தொடலாமா? எஸ். ஷாக் அடிக்குமா அடிக்காதா? ப்ரே பண்ணாதீங்க, கடவுளே ஷாக் அடிக்கணும், கடவுளே ஷாக் அடிக்கணும். தொட போறேன், தொட்டுட்டேன். சுவிட்ச் ஆன்ல தான் பாக்குது, வந்து பாருப்பா. சுவிட்ச் ஆன்ல தான் இருக்குது, வந்து பாருங்க, வாங்க. வேணா இப்போ நான் செக் பண்ணி காமிக்கிறேன், கரண்ட் வருதா? இப்ப தொடுங்க சார் அப்படின்னா தொட்டா எனக்கு ஷாக் அடிக்கும். ஏன்னா நான் எர்த் கான்டாக்ட்ல இருக்கேன். அப்ப எர்த்துன்றது மைனஸ். இப்ப என் உடம்பு ஃபுல்லா மைனஸ் வருது, இது பிளஸ். இப்ப நான் தொட்டா எனக்கு ஷாக் அடிக்கும். ஆனா இப்ப நான் உடன் டேபிள் மேல உட்காந்துட்டேன். இது வந்து எலக்ட்ரிசிட்டி கண்டக்ட் பண்ணாது, உடன் வந்து எலக்ட்ரிசிட்டி கண்டக்ட் பண்ணாது. நான் தைரியமா என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடலாம். இல்லையாங்க. ஆனா இப்ப என்னை யாருன்னா தொட்டீங்கன்னா, இப்ப என்னை யாருன்னா தொட்டீங்கன்னா ஷாக் அடிக்கும். தொட்டா ஷாக் அடிக்கும். இந்த சினிமா ஹீரோலாம் சொல்றாங்க பாத்தீங்களா, என்ன தொட்டா கரண்ட்டுக்கே ஷாக் அடிக்கும். இப்ப நான் சொல்றேன், உண்மையா நான் வந்து தொட்டு பாருங்க, தைரியம் இருக்கும் வந்து தொடுங்க, வாங்க வாங்க. தொட்டீங்கன்னா ஷாக் அடிக்கும், ரெண்டு பேருக்கும் அடிக்கும், ரெண்டு பேருக்கும் அடிக்கும். யாருக்கு அப்படின்னா எனக்கும் ஷாக் அடிக்கும், என்னை வந்து தொடுறவங்களுக்கும் அடிக்கும். சார் என் உடம்பு ஃபுல்லா இப்ப கரண்ட் இருக்குன்னு எப்படி சார் செக் பண்றது? யாருன்னா ஒருத்தர் வந்து என் உடம்புல டெஸ்டர் வைங்க, நீயே வை, எனக்கு இரு, வந்து எடுத்துக்கவா, தொடு. வருதா? லைட் வருதா? வருதா இல்லையா? எங்க வைப்பா, எங்க வைப்பா, எங்க வைப்பா? தொடாதடா, தொட்டா ஷாக் அடிக்குடா. டெஸ்டர் மட்டும் தானே வைக்கணும். எதனா பழைய பக்கம்னா பேசி தீர்த்து போவோம், தீர்த்துட்டு பேச போறீங்க, சரியா? சரி, என்னப்பா? இப்போ ஒரு கேள்வி. இப்ப அந்த ஒயரை நான் தொட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு ஷாக் அடிக்கும். இப்போ டெஸ்டர் வைக்கும் போது லைட் எரிஞ்சது, எனக்கு ஒன்றும் ஆகல, அப்படித்தானே? மறுபடியும் வச்சு பார்ப்பேன், மறுபடியும் வச்சு காமி. தொட்டுறாத, தயவு செஞ்சு தொடாத, தொடாத, கையில மட்டும் வை. என்னடா உனக்கு உதறுது, எனக்கு தானே உதறணும்.
மேல டச் பண்ண அப்பதான் லைட் எரியும். தெரியுதா? இப்போ எனக்கு ஷாக் அடிக்கல. ஆனா இப்போ அந்த பல்புடைய ஒரு ஒயர் இருக்குல்ல, அதை எத்தாந்து என்னை தொட்டா எனக்கு ஷாக் அடிக்கும். ஏன் தெரியுமா? இப்போ பல்ப் என்ன பண்ணும் அப்படின்னா, அது 20 வாட்ஸ்னா 20 வாட்ஸை கன்சியூம் பண்றதுக்கு இழுக்கும் கரண்ட்டை. அப்போ அது என் உடம்பு வழியாக தான் இழுத்தாகணும். அப்போ எனக்கு ஷாக் அடிக்கும். டெஸ்டர் ஏன் சார் வச்சா ஷாக் அடிக்கல அப்படின்னா, அந்த பல்ப் எரியதுக்கு ரொம்ப கம்மியான வோல்டேஜ் தான் தேவைப்படும். அதான் தைரியமாக வைக்க சொன்னேன், அதான் தைரியமாக வைக்க சொன்னேன். இந்த ஒயர் வச்சா ஷாக் அடிக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து தொட்டாலும் ஷாக் அடிக்கும். எனக்கும் அடிக்கும், தொடுறவங்களுக்கும் அடிக்கும். புரியுதா? ஸோ இது மாதிரி நான் செஞ்சு காமிச்சதை பார்த்துட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உங்க தெருவில் இருக்கிற குட்டி குழந்தைங்கலாம் கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு, ஏய் இப்ப பாருங்க என் உடம்புல டெஸ்டர் வச்சா லைட் எரியும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு செஞ்சு கெஞ்சு காமிச்சிட போறீங்க. செருப்பு போட்டு வந்து தொட்டீங்கன்னா ஷாக் அடிக்காது, அடிக்காது. ஆனா அந்த செருப்புல ஈரமும் மண்ணும் ரொம்ப மெலிசாவா இருக்கக்கூடாது. கொஞ்சம் கனமான செப்பலா இருக்கணும், ஈரம் இருக்கக்கூடாது, வேர்த்து கொட்டக்கூடாது. ஸோ இப்படிலாம் இருந்தா நீங்க வந்து என்ன தொடலாம், இல்லைன்னா ஷாக் அடிக்கும். ஸோ நான் அதையும் செக் பண்ணி காமிச்சிடலாமா? இங்க பாருங்க. இப்போ எங்கப்பா டெஸ்டர் எங்கப்பா? இப்போ நான் இதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறேன். நிதிஷ் வந்து தொடறதுக்கு முன்னாடி இப்போ நான் டைரக்ட் எர்த்து கான்டாக்ட்ல இருக்கேன், டைரக்ட் எர்த்து கான்டாக்ட்ல இருக்கேன். இப்போ லைட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கா எரியுதுன்னு பாருங்க, நல்லாவே தெரியும். பட் இதுவே நான் செப்பல் போட்டுட்டு நிக்கிறேன், அப்பவும் லைட் எரியும். தெரியுதா பாருங்க. இங்க கிட்ட இருக்கவங்க சொல்லுங்க, மைல்டா எரியுதா? மைல்டா எரியுதா? இப்ப பாருங்க, கிட்ட இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க. இருப்பா இருப்பா ராஜா, கொஞ்சம் உட்காரு, அவசரப்படாத உட்காரு. பா இங்க பாருங்க, இப்போ சுத்தமா எரியல, சுத்தமா எரியல. ஏன்னா எனக்கும் எர்த்துக்கும் உள்ள கான்டாக்ட் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கு, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அதனால என்னால எலக்ட்ரான் வந்து டிராவல் ஆயிட்டு வராது. அதனால டெஸ்டர்ல சுத்தமா லைட் எரியல. இதுவே நான் செப்பல் போட்டுட்டு இருக்கேன், பட் ஆனா லைட் எரியுது, ரொம்ப மைல்டா எரியுது. காரணம் என்ன? எர்த்துக்கும் எனக்கும் உள்ள கான்டாக்டோடைய டிஸ்டன்ஸ் கம்மியா இருக்கு. இதுவே இப்படி வச்சிடுறேன், இப்ப பாருங்க, தெரியுதா? நல்லா புரியுதா? அப்ப அவன் செப்பல் போட்டு வந்து தொட்டா மைல்டா ஷாக் அடிக்கும். நீங்க வேணா தொட்டு பாருங்க, வாங்க
ஏத்து போடா.
தொடுங்க, வாங்க.
அஜித் சார்.
சரி வாங்க தொடுங்க, ஆசைப்பட்டீங்க. ரெண்டு பேரையும் தான் தொடுறா தம்பி. அப்பா பரவாயில்ல, வெரி குட். இரு, தயவு செஞ்சு தொற்று, கால்களை கீழே வச்சிட போற, வேஸ்டா ரெண்டு பேரும் மாட்டணும். அவ்வளவுதான், புரிஞ்சிச்சா? ஓகே.
ஆ.
இப்போ நீங்க கை கொடுக்கும்போது அவங்க கையில டெஸ்ட் வச்சா இருக்குமா சார்?
தெரியும். டெஸ்ட் பண்ணலாமா? சரி வா. யாருன்னா ஒரு பக்கம் வந்துரு.
ஏய், டச் பண்ணாத.
இருப்பா இருப்பா, முதல்ல நான் இவனை கை கொடுத்துறேன். தம்பி கை கொடுறான். ஏய், என்ன சொல்ற? அவனை சொல்றா. இப்ப அவன் கேட்ட கேள்வி என்ன? இப்ப அவன் உடம்புல கரண்ட் வருமான்னு கேக்குறான்.
ஏய், டெஸ்ட் தான் வைக்கணும்.
அமலேஷ், புரியுதா? அவன் உடம்புல கரண்ட் வருதான்னு செக் பண்ணணும், சரியா?
காலை விடா.
கரெக்டா இல்ல, கரெக்டா இல்லப்பா, கரெக்டா இல்ல. ஆ, அங்க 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 தெரியுதா? லைட் எரியுதா? எரியுதா?
தெரியுது சார்.
எரியுதா? ஆ, ஓகே.
சார், ஆஃப் பண்ணுங்க சார்.
ஓகே, இது மாதிரி நம்ம எத்தனை பேர் வேணாலும் நிக்கலாம். சரி, இதான் கான்செப்ட். சரி, இதான் நிறுத்திடுறேன். Thank you.